ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. நான் வந்து ஒரு மந்திரத்தை, முருகருடைய மந்திரத்தை 3 நாள் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். அந்த மாதிரி சொல்லும்போது முருகர் வந்து ஏதாவது ஒரு வகையில் நம்ம கூட அவர் இருக்கிறத வந்து உணர்த்துவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? எனக்கு உணர்த்தின தருணம் இதுதாங்க. ஆக்சுவலாக வியாழக்கிழமை காலையில், பொதுவாகவே வியாழக்கிழமை அப்படின்னா வீடு மாப் போடுறது, பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நானும் பண்ணிட்டு இருந்தேன். பூஜை ரூம்லாம் டீப் க்ளீன் பண்ணிவிட்டு, விளக்கு சாமான்லாம் தேய்ச்சி வச்சுட்டு, மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, வீடெல்லாம் மாப் போட்டுட்டு இந்த வேலை தாங்க செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு 3 மணியை போல் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணாங்க. எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் அந்த அக்கா. அவங்க ஃபோன் பண்ணி, முருகருக்கு இன்னைக்கு கல்யாணமா வரையா அப்படின்னு கேட்டாங்க. நம்ம வந்து வியாழக்கிழமை தான் என்ன, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே முருகருக்கு கல்யாணம் பண்ணுவாங்க அக்கா அப்படின்னு சொன்னா, இல்லைம்மா இன்னைக்கே பண்ணிடுறாங்க விநாயகர் கோயிலில் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து முக்கால்வாசி வேலை தான் முடிச்சிருந்தேன். இன்னும் கால்வாசி வேலை வேற இருக்கு எனக்கு. கரெக்டாக அவங்க ஃபோன் பண்ணும்போது மணி 3ங்க. கட கட கடன்னு வேலையெல்லாம் பார்த்துட்டு, வீட்டில் தீபம் ஏற்றிட்டு, சிவ வழிபாடு செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் ஒரு 6 மணியை போல் முருகர் கோவிலுக்கு போனாங்க. முருகர் கோவிலுக்கு போயிட்டு அழகாக சிவனையும் தாயாரையும் தரிசனம் பண்ணிட்டு முருகர் கல்யாணத்தையும் சந்தோஷமாக பார்த்துட்டு வந்தாங்க. இதை வந்து முருகர் வந்து இப்படி கூட நமக்கு உணர்த்துவார். அவர் கல்யாணத்தை பார்க்கறது அப்படின்றது பெரிய விஷயம். எனக்கு அவங்க சொல்லலைன்னா தெரிய போகிறது கிடையாதுங்க. ஸோ எனக்கு ரொம்ப அதுவே வந்து உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு தோணலாம். எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து முருகருடைய கல்யாணத்தை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுங்க. இத்தனை நாள் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, கல்யாணம் முடிஞ்ச பேர் போயிருப்பேன், இல்லை கல்யாணம் முடிஞ்ச உடனே வந்துட்டு இருப்பேன். அந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்தது. ஒரு கல்யாணம்னா ப்ராப்பராக எப்படி நடக்கும் சுவாமிக்கு அப்படின்றத இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேங்க. இதோட வந்து நான் வாய்ஸை நிறுத்திக்கிறேன். நீங்கள் வந்து அப்படியே கண்டினியூஸாக பாருங்கள். முருகர் பற்றி அவர் குருக்கள் சொன்ன விஷயங்கள் கேட்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குங்க. உலகத்திலே வந்து முதன்மையான கடவுள் அப்படின்னா சிவன் தான். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சிவனை விட ஒரு படி உயர்ந்தவர் முருகப்பெருமான் அப்படின்றத ரொம்ப அழகா விளக்கத்தோட சொல்லியிருக்கிறாரு. கேட்டு பாருங்க. இதோட என்னோட வாய்ஸை நிறுத்திக்கிறேன். நான் வந்து தரிசனம்லாம் பண்ணிட்டு ஒரு 9 மணியை போல வீட்டுக்கு வந்துட்டேங்க. பிரசாதம் வாங்கின்னு வீட்டுக்கு வந்துட்டேன். ஒரு முழுமையான நாளாக இருந்தது எனக்கு. முருகருடைய ஆசீர்வாதம் இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேங்க. பாருங்க.
एवं गुणवषट्टायाम् अस्यां वर्धमानायाम् अद्यमङ्गल अस्यां त्रयोदश्यां शुभतिथौ अस्यैव देवस्य महादेवस्य श्रीमते अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य पञ्चकस्य भगवतः चिन्मय वाङ्मय आनन्दमय विज्ञानमय तेजोमय रूपस्य भगवान् श्री सर्वदेवात्मकः सुन्दर विघ्नेश्वर स्वामिनः दिव्यालय अनुग्रहमुद्दिश्य तस्य भव वायव्यभागे वल्ली।
சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்ததே. ஓம் பூஹ பிராணானாகம்ய ஓம் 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 கோஸ்வரம். வலது கை மேல, இடது கை கீழே, வலது தொடை மேல, வலது தொடை மேல. மம உபபாக்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா பரமேஸ்வராக்ஞா பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவாப்யாம் நம. பரமம் பவித்ரம் பிரஜாபதேः யத்சகலம் புரஸ்தாத் ஆயுஷ்யம் ஸ்ரீயம் பிரதிவிந்த சுக்லம் யஜ்ஞோபவீதம் பலமஸ்து தேஜः. ரக்தகதலீன் நைவேதயாமி.
தன்னோ ருத்ர பிரசோதயாத். தட்சிணாமூர்த்தி சுவாமினே நமோ நமः. ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யம் சந்தோஷகாலே
மே அஸ்து சதா சிவோ. சுவாமினா திவ்யாலங்கரமூர்த்தின் யஜ்ஞோபதாரணம் பூஜாம் சமர்ப்பயாமி விநியஸ்ய ஏவம் தத்வா அனந்தாய நமः. ஞானவேல் முருகனுக்கு, தேவசேனாதிபதிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. நைவேத்தியம் எடுக்கணும்.
பெருமாளுக்கு, முருகப்பெருமானுக்கு கல்யாண உற்சவம் நடக்க போறது. எல்லாரும் ஒரு 5 நிமிஷம் அமைதியா இருந்து தரிசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டு ரெண்டு வரும் சார், இங்க ரெண்டு வரும்.
பெருமாளுக்கு, முருகப்பெருமானுக்கு கல்யாண உற்சவம் நடக்க போறது. எல்லாரும் ஒரு 5 நிமிஷம் அமைதியா இருந்து தரிசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டு ரெண்டு வரும் சார், இங்க ரெண்டு வரும்.
அவ்வளவுதான்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. எல்லாருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, நம்ம விநாயகர் பிடிக்கும், ஒருத்தருக்கு முனீஸ்வரன் பிடிக்கும். ஆனா ஒட்டுமொத்த சுவாமியினுடைய சக்தியுமான ஒரு சுவாமி யாருன்னா முருகர் மட்டும்தான். தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சின தெய்வம் இல்லை அப்படின்னு. முருகர் அத்தனை விசேஷம். சிவபெருமானுக்கு எத்தனை முகம்? சிவனுக்கு எத்தனை முகம்? 5 முகம். ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம்னு சிவனுக்கு 5 முகம். ஆனா முருகருக்கு அவரை காட்டிலும் ஒரு முகம் அதிகம், 6 முகம். சிவபெருமானுக்கு 10 கை, அவருக்கு 12 கை.
12 கை.
சிவபெருமானுக்கு எத்தனை கண்ணு? 3. ஐ மூணு பாஞ்சு. அவருக்கு அதுலேயும் ஒரு படி ஜாஸ்தி. அப்படி எல்லாத்திலையும் சிவபெருமானை காட்டிலும் ஒரு பங்கு உயர்ந்தவர் முருகன். ஏன்னா சூரபத்மன் அப்படி வர வாங்கிட்டான், உன்னை காட்டிலும் மேலான ஒரு சக்தி என்னை அளிக்கணும். உலகத்துல சிவனுக்கு மிஞ்சின தெய்வம் இல்லை. சிவனுக்கு பிரமாணமான சிவாத் பரதரம் சதுர்த்தம்னு சாஸ்திரம் சொல்லுது. சிவன் உலகத்தின் 4வது கடவுள். அப்ப முதல்ல உள்ள 3 பேர் யார்? வேதம் சொல்லுது, மாத்ரு தேவோபவா, பித்ரு தேவோபவா, ஆச்சாரிய தேவோபவா. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அதுக்கு அடுத்தது குரு. குருவுக்கு அடுத்தது யாருன்னா சிவன் தான். சிவனுக்கு நிருபமான தெய்வம் யாருமே கிடையாது, பிரபஞ்சத்துல யாரும் கிடையாது. சிவனுக்கு கீழே வேலை செய்யறவாதான் அத்தனை தெய்வம். எல்லாரும் சிவனை என்ன நினைச்சிருக்காங்கன்னா அழிக்கிற தெய்வம்னு நினைச்சிருக்காங்க. சிவனுக்கும் அழிக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை. சிவனுடைய ஒரு நிழல் ருத்ரன் ஒருத்தர், அவர் தான் அழிக்கிற பொருளை வச்சிருக்காரு. சிருஷ்டி படைக்கிறது பிரம்மா கிட்ட சிவன் கொடுத்துருக்காரு. ஸ்திதி ஒருத்தனை காக்கிறது அது விஷ்ணு பாக்குற, மகாவிஷ்ணு பாக்குறார். காக்கிற பொருளை காக்கிறத மகாவிஷ்ணு பார்த்துக்கிறார். சம்ஹாரம் ஒரு பொருளை அழித்தல் அது ருத்ரன் ஒரு தெய்வம் பார்க்கிறது. அழிச்சதை மறைக்கிறது திரோபாவம்னு பேர். மறைக்கிறது யார் பார்க்கிறான்னா ஈஸ்வரன் ஒருத்தர் பார்க்கிறார். சதாசிவன் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் மோட்சத்தை தர்றவர். அந்த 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 ஆத்மாவை வீடு பேறு செய்யக்கூடிய ஒரு நிலை சதாசிவன் தர, அது சிவனால மட்டும்தான் தர முடியும். நான் சொல்லல, நான் சொன்னா தப்பா படும். கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், அர்ஜுனன் கிட்டையும் பஞ்சபாண்டவர்களுக்கும் உபதேசம் பண்றார், உங்களுக்கெல்லாம் மோட்சம் கிடைக்கணும்னா கேதார்நாத் அப்படிங்கிற ஸ்தலத்துக்கு போனாதான் கிடைக்கும். அங்க போய் தான் உங்க ஆத்மா இறைவனுடைய திருவடியை அடையணும். என்னால மோட்சம் கொடுக்கறதுக்கு ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு அர்ஜுனன் கிட்ட சொல்ற. அதனால மோட்சம் அப்படிங்கிற வீடு பேரை யார் கொடுக்க முடியும்? சிவனால் மட்டும்தான். அதனால இப்ப எம்பெருமான் முருகப்பெருமான் சிவனுடைய சக்தியும் சேர்ந்தவர்.
உலகத்திலேயே ஆண்மகன்னா அது முருகர் மட்டும்தான். மற்றவாள்லாம் 300 நாள் தாயினுடைய கருவறையில இருந்தவா. யாரு? முருகர் மட்டும்தான் க்ஷண நாளில பிறந்தவர். அப்படியே கோவப்பட்டார் சிவன். நெத்தியிலிருந்து நெருப்பு கக்குச்சி கக்கல கக்கல ஆள் பிறந்தவர். இவர் மட்டும்தான் க்ஷண நாளில பிறந்தவர். இவருக்கு என்ன பேர் அப்படின்னா சமீ கர்ப்பாகரமா. சமீனா நெருப்பு, நெருப்பில் கர்ப்பமானவர் அப்படின்னு. அதனால விசேஷமான முக்தி, அவருடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இப்பொழுது எம்பெருமான் முதல்ல தேவசேனாக்கு கல்யாணம். இந்த போர்ல ஜெயிச்சு கொடுத்துட்டேன்னா தேவேந்திரனுடைய மகளான தேவசேனாவும் நான் உனக்கு தரேன். இவா ரெண்டு பேரும் யாரும் இல்லை, மகாவிஷ்ணுவுக்கு பெண், மகாவிஷ்ணுடைய பெண். மகாவிஷ்ணு யாரு? பெருமாள் யாரு? ரொம்ப பேருக்கு பெருமாள்னாலே தெரியாது. திருப்பதியில திருநின்ற ஒரு பெருமாள் கோயில் இருக்குல்ல, அவர் தான் பெருமாள். அந்த விஷ்ணுனுடைய மகள் இவா ரெண்டு பேரும். முருகருக்கு அதான் பேர், மாயோன் மருகனை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எல்லா திருப்புகள்லையும் பெருமாளை இழுத்திருப்பார் அருணகிரிநாத். அதனால அவ பெண்ணு ரெண்டு பேரும் ஒரு சாபத்தால ஒருத்தர் இந்திரனுக்கும் இன்னொருத்தர் பிணவரையை காக்கக்கூடிய குரத்தி மகளாகவும் கொடுக்கிறார். ஆனா பணத்தை தேடி முருகர் போல, இது பணம் அதீத வசதி படைத்தது ராஜா பொண்ணு, அதுவா வந்து அவரே நான் கட்டி கொடுத்துறேன்னு கொடுத்துட்டார். இந்த அம்மாவை விருப்பப்பட்டு காதலித்து தேடி கிழவனா போய் பிள்ளையாரெல்லாம் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு திருத்தணியில திருத்தணி முருகர் கோயில் போனா நீங்க எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. திருத்தணி முருகர் கோவில்ல பிரதான மூர்த்தி யாருன்னா பிள்ளையார் தான். முருகர் கிடையாது, முருகர் கிடையாது, விநாயகர் தான் பிரதான மூர்த்தி. அவருக்கு பேர் போய் பாருங்க, ஆபத் சகாய விநாயகர்னு பேர். இந்த யானை தெருத்திண்டே இருந்ததா அந்த வள்ளிய இவர் சொல்றாரு, இந்த பொண்ணு என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறது, கிழவனா போனா எந்த பொண்ணு திரும்பி பார்க்கும்? முருகர் கிழவனா போற திரும்பி பார்க்கல, அந்த பொண்ணை நான் காதலிக்கிறேன், நீ போய் அந்த பொண்ணை திருத்து, அவ என்ன ஆலிங்கனம் பண்ணிக்கணும், கட்டிக்கணும், அத மாதிரி திருத்துனா பிள்ளையார் அண்ணான துணை கூப்பிட்டாராம். அதனால இந்த யானை திருத்தின உடனே ஆபத் வாந்தவா ஆபத் வாந்தவான்னு கத்திட்டே போறான். இந்த கிழவன் ஒரு தண்ணி வச்சுட்டு இருக்காரு. இந்த அம்மா போய் அந்த கிழவனை கட்டிக்கிறார். கட்டின உடனே அவர் தடியில நாலு தட்டு தட்டுறாரு, யானை திரும்பி போய். அவர் ரொம்ப விசேஷமான மூர்த்தி, ஆபத் சகாய விக்னேஸ்வரர்னு பேரு. திருத்தணியில அவர் தான் பிரதான மூர்த்தி, அவர் தான் முக்கியமானவர். நம்ம போறச்சேவே அவர் நன்னா தெரிகிறபடிதான் இருப்பார். ஆனா நம்ம அவரை பார்க்க மாட்டோம். அரோகரான்னு கத்தின்னு முருகரை போய் பார்ப்போம். அவர் மிக முக்கிய மூர்த்தி, கஷேத்திர மூர்த்தி அவர் தான். அப்படி முதல்ல கல்யாணம் பண்ணிட்டது தேவசேனா, ரெண்டாவது விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டது வள்ளிய. அதனால எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆனா முருகருக்கு பேர் என்ன? வள்ளி மணாளன்.
எல்லாம் கொஞ்ச நாள் இருங்கம்மா, தாலி கட்டின உடனே கிளம்பணும். யாரு நீங்க வேற. அதனால எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குறை இல்லாதவா யாரும் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு குறை இருக்கும். குறை இல்லைன்னா பகவானை நாம மறந்துடுவோம். அதனாலதான் பகவான் ஒரு புள்ளி வச்சுருவார், எங்கேயானா ஒரு குறை வச்சுருவார். அதனால எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்த வருஷம் இந்த சன்னதி கல்யாண உற்சவத்துக்குள்ள எனக்கு அந்த குறை நிவர்த்தியாகி ஜெயமாயிடுத்துன்னா காரியம் முருகப்பெருமானுக்கு முழு தேங்காய், வெத்தலை பாக்கு பழம், வருஷ தேங்காய், மாலை சமர்ப்பிக்கிறேன்னு வேண்டிக்கோங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்ப முருகப்பெருமான் தேவசேனா அம்பிகைக்கு திருமாங்கல்யதானம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பழனியம்பதி வாகனுக்கு, ஆவினன்குடி வேலவனுக்கு, அருணாச்சலமூர்த்திக்கு, அருணாச்சலமூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு. யாராவது சொல்லுங்க. வள்ளி மணாளனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, அருணாச்சலமூர்த்திக்கு, அருணாச்சலமூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இந்தப்பா பின்னாடி வை.
வேதவல்லி மரகதவல்லி அம்மன் கண்ணாடி.
நீ எங்க வேணா படம் தோறுங்க சார். இங்க இருக்கு பாருங்க. இதை ஒன்று ஒன்று வச்சுக்கோங்க.